ஜமீன் பல்லாவரத்தில் அன்னை ஃபேப்ரிகேஷன் ஒர்க்ஸ் திறப்பு விழா மற்றும் மேத்யூ சகாயராஜ் பிறந்தநாள் விழா அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு கடையை திறந்து வைத்து உரிமையாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். சென்னை அடுத்த ஜமீன் பல்லாவரம் பாரதி நகர் பகுதியில் அன்னை ஃபேப்ரிகேஷன் ஒர்க்ஸ் கடையின் திறப்பு விழா மற்றும் மேத்யூ சகாயராஜ் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராசேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான ப. தன்சிங், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பகுதி செயலாளருமான ஜெயபிரகாஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நாகேஸ்வரன், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் சந்திரசேகர் ராஜா, பகுதி துணை செயலாளர் ரவிச்சந்திரன், பல்லாவரம் பகுதி மாவட்ட பிரதிநிதி கௌதம், முன்னாள் இளைஞரணி எஸ். தங்கராஜ், 16வது வார்டு வட்ட பிரதிநிதி சையது ஜாபர் கலந்து கொண்டு அன்னை ஃபேப்ரிகேஷன் ஒர்க்ஸ் கடையை திறந்து வைத்தும் மேத்யூ சகாயராஜ் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கேக் வெட்டி கடையின் உரிமையாளர்களான மகேஷ், மேத்யூ சகாயராஜ் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதில் பல்லாவரம் பகுதி அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் இங்கே பாருங்க.
ஒரு சேர் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஸ்டூல் இருந்தா எடுத்துக்கோங்க. சின்ன ரவுண்ட் ஸ்டூல் இருந்தா ஒன்று எடு. இது ஒரு எங்க போட்டு
நான் கொஞ்சம் போயிடுவாங்க, போயிடுவாங்க.
அங்க பாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Happy birthday to you. Happy birthday.
சும்மா அப்படி அது வந்து கொடுக்கலாம், அப்படி சும்மா அப்படி போட்டோ.
உனக்கு தான் ஊட்டணும். உனக்கு தான் பர்த்டே.
அவனுக்கு தான் சுகர் கிடையாது. பாட்டியா? உனக்கு கூட சுகரா?
நாங்க தான் பர்த்டே அவருக்கு.
நிறைய கேக்.
இல்ல, இல்ல, நாங்க தான் ஊட்டணும்.
நிறைய கேக்.
நாங்க தான் ஊட்டணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த பாரதி நகர்ல அண்ணா வந்து கால் பண்ணுறீங்களா? ஆமாண்ணா, ஆமாண்ணா, அங்கே கொடுத்துருங்க கீழே.
அண்ணா, இங்க பாருங்க. ஆ, இங்க பாருங்க.